பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறை அவர் தியானம் செய்த அந்த இடத்துல தியானத்தில் வந்து ஈடுபட்டிருந்தார். அந்த படத்தை வந்து தவறாக சித்தரிக்கும் வகையில் வலைப்பேச்சு பிஸ்மி அப்படிங்கிறவர் பன்னி முகம் அந்த மாதிரி அவரை ஒரு மாஃபிங் பண்ணி ஒரு ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. இது போல் இன்னும் இன்னும் ஒரு ஃபோட்டோவோ மொத்தம் ஒரு ரெண்டு ஃபோட்டோ வந்து அப் அப்லோட் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் சமூக வலைத்தளங்களில் பலரும் வந்து இது போன்ற செயலில் வந்து ஈடுபட்டு வந்தாங்க. ஸோ இதை கண்டிக்கும் வகையில் பாஜகவினுடைய சமூக சமூக ஊடக பிரிவு மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கார்த்திக் கோபிநாத் அவர்கள் இதை குறித்து கமிஷனர் அலுவலகத்தில் வந்து புகார் செஞ்சுருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்து பண்ணியிருக்காங்க பாஜக தரப்புலேருந்து. அப்படி புகார் பண்ணியும் கூட அந்த வலைப்பேச்சு பிஸ்மி மற்றும் இன்னும் சிலர் அவர்கள் மீது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறையினர் வந்து கட்டுப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி மீண்டும் இப்போ கார்த்திக் கோபிநாத் அவர்கள் ஒரு கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சென்ற செய்திக்கு இந்த செய்திக்கு அப்படியே தொடர்ந்து கொண்டே வருகிறது, தொடர்ச்சி. அதாவது எந்த அளவுக்கு வந்து கருத்து சுதந்திரத்தை காப்பாற்றக்கூடியவர்களாக தமிழகத்தினுடைய இந்த ஆட்சி இருக்கின்றது என்பதற்கு நல்ல உதாரணம். இவர்களுக்கென்று வரும்போது ஒரு நியாயம், மற்றவர்களுக்கென்றால் வேற ஒரு நியாயம். இப்போ பாருங்க, அதுக்கு முன்னாடி இந்த கார்ட்டூனுக்கு முன்னாடி நம்ம பார்க்கக்கூடிய என்னன்னா, மோடி அவர்கள் மௌனமாக எதுவுமே பேசாம தியானம் பண்றதை பார்த்து பயப்படுறோம். பேசினாலும் பயம், மௌனமா இருக்கேன் அவர் மூணு நாள் அப்படின்னு அதுக்கும் பயப்படுறாங்க. அப்ப ஏன் பயப்படுறாங்கன்னு என்ன காரணம்? அதுக்கு ஒருத்தர் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் போட்டிருந்தார். அந்த காலத்துல அந்த பெரிய பெரிய ஞானிகள் முனிவர்கள்லாம் தவம் பண்ணும்போது ராட்சசர்கள்லாம் பயந்து போய் வந்து எப்படியா இந்த மௌனத்தை இந்த தவத்தை கெடுக்கலாம் முயற்சி பண்ணுவாங்க. புராணத்தில் இப்படி பல இன்சிடென்ட் வரும்.
ம் ஆமாம்.
எனக்கு அந்த சம்பவம் நான் ஞாபகம் இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வேற என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பன்றியுடைய முகத்தை போட்டு மிச்செல்லாம் பிரைம் மினிஸ்டருடைய உடம்பு அப்படியே போட்டு மார்பிங் பண்ணி அதை கிண்டல் பண்ணியிருக்காரு.
ம்
பன்றி ஒன்றும் அவங்க அவங்களுக்கு கேவலமானது பன்றி, ஆனால் நமக்கு ஒன்றும் நாம் கேவலமாக நினைக்கலை. வராக அவதாரமே இருக்கு. இப்போ உள்ள கால கணக்கு நம்ம பார்க்கும்போது யூனிவர்சல் கிளாக் என்று சொல்கிறோம். அதில் வந்து இந்த உலகம் தோன்றி எத்தனை வருடங்கள் ஆகினது, அதில் வந்து உயிர்கள் தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு, இதெல்லாம் கணக்கு இருக்குது, சயின்ஸ்.
ம்
இதே சயின்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இதை சங்கல்பம் பண்ணும்போது சொல்கிறாங்க. அப்படி வரும்போது இப்போ உள்ள காலக்கணக்கு என்ன, ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்திரி அஷ்டாவிம்சதமே கலியுகே பிரதமே பாதை என்று வரும். அப்ப இப்போ உள்ள கல்பம் என்னன்னா ஸ்வேதவராக வெள்ளை பன்றியுடைய கல்பம்.
ம்
ஆக பன்றி என்பது நாம வந்து நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு அது ஒரு உயிர், வணங்கக்கூடிய ஒரு தெய்வம், ஒரு அவதாரம்.
ஆமாம், கண்டிப்பாக.
நமக்கு அந்த வேறுபாடு இல்லை. ஆனால் இவனுடைய இன்டென்ஷன் என்ன? பன்றியை போட்டதன் மூலமாக பிரதமரை அவதூறு செய்திருக்கிறார் இவர். தியானம் பண்றதுனால மோடி என்ன பண்ணாரு? ஒரு அற்புதமான மெசேஜை நாட்டுக்கே கொடுத்திருக்கார். அதை நீங்க நாலாவது செய்தியா இன்றைக்கு சொல்ல போறீங்க. நாட்டையே ஒரு உற்சாகப்படுத்துகிறார். இவங்க என்ன பண்றாங்க? அந்த தியானத்தை பற்றி அவ அவதூறு பேசுவதன் மூலமாக இவர்கள் எவ்வளவு கேவலமானவர்கள் என்பதை தங்களை வெளிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, சி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க,
ம்
ஒன்றும் பண்ண மாட்டான். இதுல வந்து என்னன்னா, நம்ம இங்க தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வந்து ஒரு சமூக இதுல இங்க வந்து பேச்சு சுதந்திரம் இருக்கின்றது என்று நீங்க பார்த்தீங்கன்னா, இங்க வந்து மோடியை யார் வேணா என்ன வேணா பேசலாம், அவன் இவன்லாம் பேசலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அவரை பத்தி இந்த மாதிரி பன்றி தலைவீச்சு எல்லாம் பண்ணலாம், கெட்ட வார்த்தையை பேசலாம், என்ன வேணா பண்ணலாம், யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. ஆனால் உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கவுன்சிலர் வந்து என்னங்க திருவிளக்கெளியிலே நீங்க கேட்டீங்கன்னா போச்சு, அவ்வளவுதான். கேட்க உங்க உரிமை இல்லை. அப்போ உங்க வார்டு கவுன்சிலரை பற்றி என்னன்னு கேட்பதற்கு கூட சுதந்திரம் இல்லாத தமிழ்நாடு. ஆனால் இந்த நாட்டையே ஆளக்கூடிய பிரைம் மினிஸ்டர் என்ன வேணா கேட்கலாம் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு. ரெண்டு முரண்பாடுக்கு நடுவில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். இதுதான் தமிழகத்தினுடைய நிலைமை. ஆ ராசா என்னெல்லாம் பேசினார், அரெஸ்ட் பண்ணாங்களா? சிதம்பரம் நடராஜர் எவ்வளவு கேவலமா பேசினாங்க, ஏன் ஒரு காலை தூக்கிட்டு இருக்கார் பேசினாங்க இல்லையா? அசிங்க அசிங்கமா பேசினாங்க இல்லையா? எத்தனை ஆன்மீக அடியார்கள், பெரியோர்கள் எத்தனை பேர் புகார் கொடுத்தாங்க, அரெஸ்ட் பண்ணாங்களா? இங்க பாவம் அந்த பிஜேபியில ஒரு ஒரு அம்மா சௌதாமணின்னு பேர், அவங்க ஏதோ ஒரு ட்வீட் ஒன்று ரீட்வீட் பண்ணியிருக்காங்க, உடனே தூக்கி வச்சு உள்ள வச்சுட்டான். மாரிதாசை தூக்கி உள்ள வச்சாங்க. இந்த சவுக்கு சங்கர் முதல் முதல்ல அவர் அரெஸ்ட் பண்ணப்ப எதுக்கு தெரியுமா அரெஸ்ட் பண்ணாங்க? ஸ்டாலினை ஒருமையில பேசிட்டாராம், அதுக்கு தான் முதல்ல அரெஸ்டே. அதன் பிறகு ஒவ்வொன்றா கேஸ் போட்டு கஞ்சாவை கொண்டு பிடிச்ச மாதிரி அடுத்த ஒரு கேஸை போட்டு குண்டர் வழக்கில் போட்டு இங்கே உள்ள ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் நாலாம் கட்ட தலைவரெல்லாம் மோடி வந்து டா டே டின்னு பேசுவானா, ஒருமையில பேசுவானா, அதுக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்களாம். ஒரு தடவை வந்து ஸ்டாலின் ஒருமையில பேசியாச்சுன்னு உள்ள தூக்கி வை, குண்டர் சட்டம் பாயும். இதுதான் தமிழகத்திற்குரிய கருத்து சுதந்திரம்.
ஒரு வசனம் ஒன்று சொல்றேன் கேளுங்க. இம் என்றால் சிறைவாசம், ஏன் என்றால் வனவாசம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த வசனத்தை அடிக்கடி எதிர்கட்சிகளை மற்றவர்களை திட்டுவதற்காக கருணாநிதி யூஸ் பண்ணுவார்.
ஓ,
பல பேர் என்ன நினைப்பாங்கன்னா கருணாநிதியுடைய வசனம் நினைச்சிட்டு இருப்பாங்க. கருணாநிதி வசனம் இல்லை, எல்லாம் திருடி ஸ்டிக்கர் ஒட்டுறதானே திமுக குடும்பத்துடைய கதையே அப்படிதானே. பாரதியார் ஐந்தாம் ஜார் மன்னர் ரஷ்யாவில் வந்து யாருக்கும் வந்து பேச்சு சுதந்திரமே இல்லாமல் நசுக்கப்பட்ட போது அந்த மக்களுடைய நிலைமையை பார்த்து எழுதிய பாட்டு இது. இன்னைக்கு கிட்டத்தட்ட அதே நிலைமை. ஐந்தாம் ஜார்மனுடைய கொடுங்கோல் ஆட்சி எப்படி நடந்தது ரஷ்யால, அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது. பாரதியார் இதே பாட்டு திருப்பி பாடியிருப்பார், ரீடெடிகேட் பண்றேன்னு சொல்லியிருப்பார், திருப்பி ரீபோஸ்ட் பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்கு. அதனால நமக்கு என்னன்னா, இப்போ போலீஸ்லாம் வந்து நமக்கு எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான் கடைசியா, இங்க இருக்கிற போலீஸ்காரங்களாம் ஒரு கால் ஏதாவது தப்பா புரிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறது தமிழ்நாடு அரசாங்கம். தமிழ்நாடு அரசாங்கம்னா என்ன? நீங்களும் நானும் கட்டக்கூடிய வரியில தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு காலம் அதை மறந்துட்டு அறிவாலயத்துலேருந்து சம்பளம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகம் வந்திருக்கு. அதனால இது வந்து அந்த பாஜக தொண்டர்கள் விடக்கூடாது. பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதை வந்து நிச்சயமாக அவங்ககிட்ட இருந்து நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்யணும். தமிழகத்திலே காவல்துறை கிட்டத்தட்ட வந்து திமுக அரசுடைய ஊதுகுழல் போல தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் முதல்ல சொன்னது ரவுடி ஆட்சி பற்றி அந்த செய்தி நம்ம பார்த்தோம். இங்கே திமுகவுக்கு ஜால்ரா பாடக்கூடியவர்கள் மட்டும்தான் என்ன வேணா பேசலாம், மோடியை திட்டக்கூடியவர்கள் என்ன வேணா செய்யலாம். ஆனால் ஒரு சின்ன கமெண்ட், கிரிட்டிசிசம், ஜனநாயகம்னா என்ன? யார் வேணா கருத்து சுதந்திரம் கருத்து சொல்லலாம். ஆனால் இந்த ஆட்சியை பற்றி யார் எந்த கருத்தை சொல்ல, டிஐஜியே சொல்லியிருக்கார், முத்துசாமி நினைக்கிறேன் ஒரு பேர், இதுக்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி, இந்த ஆட்சியை பற்றி யாராவது வந்து அவதூறாக இல்லை ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணாங்கன்னா அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் பேட்டி கொடுக்கிறார்.
ஆமாம். குறி குறிப்பாக சோசியல் மீடியாஸ்.
பேப்பர்ல செய்தி வருது, சோசியல் மீடியால. அப்ப யாரும் பேசக்கூடாது, வாயை மூடிட்டு இருங்க, அதுதானே அர்த்தம். அந்த பாரதியார் சொன்ன அதே வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த அளவுக்கு கருத்து சுதந்திரத்தினுடைய குரல் வலைகள் நசுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி என்பதை இந்த செய்தி நமக்கு மீண்டும் நினைவுபடுத்துகிறது.